Praise the Lord. யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களோட பேசுகிற வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். ஆமேங் ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறையா நெருக்கம், கவலை வரும். சில வேளையில் யாருமே இல்லை நமக்கு உதவி செய்ய அப்படியெல்லாம் தோணும். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னை என்ன பண்ணுறதில்ல, திக்கற்றவர்களாய் விடுறதில்ல. திக்கற்ற ஒரு நிலைமை அப்படின்னா என்ன? நிறைய வேலைகளை கூட நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் அழும் பொழுது, நீங்கள் கவலைப்படும் பொழுது ஆறுதல் சொல்ல யாருமே இருக்காது. சில வேளைகளில் இந்த பிரச்சனையை விட யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணலையேங்கிற அந்த வேதனை இருக்குல்ல, அது நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. என்ன ஆண்டவரே, யாருமே என்கிட்ட வந்து என்ன பண்ணலை, அன்பு காட்டலையே அப்படின்னு தோணும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை என்ன பண்ணுறதில்ல, திக்கற்றவர்களாய் விடேன். இன்னைக்கு நீங்கள் எந்த காரியத்தில் துக்கத்தோடு இருக்கிறீங்க, பாரத்தோடு இருக்கிறீங்க, கவலையோடு இருக்கிறீங்க, ஆண்டவர் எல்லாத்துலேயும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், அன்பு காட்டுவார், சமாதானத்தை தருவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் திக்கற்றவர்களாய் விடேன். திக்கற்றவர்களாய் விடேன் அப்படின்னா என்ன? நான் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயாவில் இருக்கு நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம், அதில் சொல்லியிருக்கு பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திக்கற்றவர்களாய் விடேன்னு என்ன அர்த்தம்? நான் உன் கூட இருக்கிறேன். அங்கே சொல்கிறாரு, திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்ப உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். எந்த தேவை, எந்த நெருக்கம், எதில் நீங்கள் கேட்குறீங்க, ஆண்டவரே எனக்கு இதில் ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க, நன்மையை தாங்க, அந்த காரியம் எனக்கு அற்புதம் நடக்கட்டும், இந்த காரியத்தில் உங்கள் சித்தம் உங்கள் இரக்கங்கள் நிறைவேறட்டும், எல்லாத்துலேயும் உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அதில் சொல்லப்பட்டிருக்கு, என் நீதியின் வழக்கரத்தினால உன்னை என்ன பண்ணுவேன், தாங்குவேன். இன்னைக்கு நம்மளுக்கும் அப்படிதாங்க. நிறைய வேலைகளில் நிறைய கஷ்டம், நிறைய பாடு, நிறைய பிரச்சனை, யாராவது நாலு வார்த்தை ஆறுதலாக பேச மாட்டாங்களா அப்படின்லாம் தோணும். ஆனால் எல்லாத்துலேயும் இயேசு என்ன சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன், உன் கூட இருக்கிறேன். இந்த வார்த்தையை கவனிங்க, பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். அப்போ திக்கற்றவர்களாக விடுன்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. உங்களுக்கு எல்லா காரியங்களையும் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார். அப்போ இந்த தேவனை நீங்கள் நேசிக்கிறவங்களா மாறணும். இன்றைக்கி உங்கள் சூழ்நிலை எவ்வளோ கஷ்டமாக இருக்கட்டும், ஆண்டவர் உதவி செய்வாருங்க, ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், ஆண்டவர் நன்மைகளை என்ன பண்ணுவார், நன்மையான காரியங்களை உங்களுக்கு செய்வார். சில வேளைகளில் நான் சிலர் ஜெபிக்க கேட்டிருக்கிற சூழ்நிலையை பார்த்துருக்கேன். அவங்க சொல்கிற ஒரே காரணம், என்னை யாருமே நேசிக்கலை, யாருமே நேசிக்கலை. இதை மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதிகமான பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனால் யாராவது ஒரு ஆள் அப்படி சொல்லும் பொழுது அதில் சிலர் சொல்லியிருப்பாங்க, என் பிள்ளை கூட என்கிட்ட பேசுறதில்ல, என் குடும்பத்தில் எல்லாரும் என்னை வெறுத்து ஒதுக்குறாங்க. அப்போ கவனிங்க, ஆண்டவர் சொல்கிறார், திக்கற்றவர்களாய் உன்னை நான் என்ன பண்ணுறதில்ல, கைவிடுறதில்ல. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு நன்மை உண்டாகுங்க. நம்ம இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கலாம், நான் ஜெபம் பண்ணுறேங்க, சமாதானம் கிடைக்கல. வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நமக்கு நடக்கும்னு விசுவாசிக்கிறவர்களாய் மாறணும். அப்படி மாற்றம் உண்டாகும் பொழுது, அப்படி நம்ம ஆயத்தப்படும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் என்ன உண்டாகும்? ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அப்படியே ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த வேளையிலும் நீ திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்லியிருக்கிறீர். கண்ணீரோடு வருத்தத்தோடு யாருமே இல்லை, எனக்கு இவ்வளோ நாளாயிருச்சு, எனக்கு இந்த நன்மை நடக்கலை, எனக்கு யாரும் ஒரு ஆறுதல் காண்பிக்கலைன்னு கவலையோடு இருக்கிற, மனவேதனையோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ராஜாவே நீ சமாதானத்தை ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அற்புதங்களும் நன்மைகளும் நடப்பதற்கு நன்றி. எல்லா துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.